ஹாய் வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. Welcome to Kayal Vision. இன்னைக்கு நம்ம காயல் விஷன்ல பார்க்க போறது கமர்ஷியலாவோ ரிவ்யூவோ இல்லைன்னு சொன்னா ஏதாவது ஒரு பொருளை வந்து முன்னிலைப்படுத்தி அதுக்கு உள்ள ப்ரொமோஷனாவோ செய்யல. இந்த வீடியோ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, வாழ்வியல் சம்பந்தப்பட்டது. கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வந்து பேரண்ட்ஸ் தான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, ஆண் பெண் எல்லாருமே பார்க்கக்கூடிய வீடியோ. 16 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய யார் வேணாலும் பார்க்கலாம். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. ஏன் அப்படின்னு சொன்னா உளவியல் சம்பந்தப்பட்ட வீடியோ. இன்னைக்கு பாத்தீங்கன்னா காலகட்டத்துல நிறைய விவாகரத்துக்கள், எடுத்தேன் கவிழ்த்தேங்கிறதுக்கெல்லாம் ஒரு மாசத்துல விவாகரத்து, 2 மாசத்துல விவாகரத்து, கல்யாணம் முடிஞ்சு அவ்வளவு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம அவங்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாலே, ஒரு கணவன் மனைவி தங்களை முழுமையா அறியறதுக்கு முன்னாலேயே விவாகரத்துல போய் நிக்குது. இந்த விவாகரத்தெல்லாம் எதனால வருது, ஏன் இந்த குடும்பங்கள் வந்து பிரிஞ்சு கிடக்குது, எதனால வந்து இவங்களுக்குள்ள மனக்கசப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறத பத்தி அலசி ஆராயக்கூடிய உளவியல் சம்பந்தப்பட்ட பட்டப்படிப்பு படித்த நம்ம ஊரை சார்ந்த ஒரு சகோதரி தான் இந்த வீடியோல உங்ககிட்ட பேச போறாங்க. அவசியம் இவங்க நடத்தக்கூடிய இந்த ப்ரோக்ராம்ல வந்து நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அது ஒரு நல்ல வழிகாட்டுதலா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. This is Ahamed Amina Nahla, Counselling Psychologist specialized in family counseling. நானும் Kayalpatnam தான். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா குடும்ப உளவியல்ல படிச்சிருக்கேன், அதுல பட்டப்படிப்பு படிச்சிருக்கேன். ஸோ நான் இந்த படிப்பு படிச்சதுக்கு ஏன் காரணம் அப்படின்னா அந்த ஒரு குட்டி ரீசன் இருக்கு. அது என்ன ரீசன் அப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி Kayalpatnam த்துல ஒரு 100 கல்யாணத்துக்கு மேல டிசம்பர்ல நடந்தது. அது ஒரு பிப்ரவரியில பார்த்தா அதுல ஒரு 50 கல்யாணம் கிட்ட divorce ல இருந்தது. எனக்கு அப்ப என்னன்னே புரியல. அது வந்து சிலர் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம். அப்பவே என் மனசுக்குள்ள ஏன் இந்த கல்யாணம் முறிவுல போய் இருக்கு அப்படின்னு ரொம்ப நாளா ஒரு சந்தேகமா இருந்தது. அதுக்கு ஏத்தாப்புல ஏதாவது படிக்கலாமே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் நினைச்சேன், சரி சைக்காலஜின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, அதுல ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ அல்ஹம்துலில்லா சைக்காலஜி படிச்சேன், மாஸ்டர்ஸும் ஃபேமிலி Counselling ல ஸ்பெஷலைஸ் பண்ணேன். எதனால இந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னு கண்டறிஞ்சேன். இந்த பிரிவுகளுக்கு ஆணி வேர் எங்க இருக்கு அப்படின்னு யோசிச்சேன். அப்புறம் தான் தெரியுது, மென் அண்ட் விமன், ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒரே மாதிரி உள்ளவங்க கிடையாது. Both are not same but they are equal, I guess. Yes. So இந்த விஷயத்துல தான் ரொம்ப அனலைஸ் பண்ணி அப்புறம் தெரிஞ்சது, ரெண்டு பேருக்குமே விதவிதமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு, கம்யூனிகேஷன் டிஃப்ரெண்டா இருக்கு, அண்ட் வேல்யூஸ் டிஃப்ரெண்டா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிற விதம், யோசிக்கிற விதம் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன என் ஹஸ்பண்ட் வந்து நான் நினைக்காமையே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஒய்ஃப் என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப வந்து நான் ரொம்ப ஒரு பெரிய ஃபேமிலியில போய் செட்டில் ஆகணும், எனக்கு ஃபினான்ஷியல் அப்படி வேணும், நான் சுவிட்சர்லாந்துக்கு ஹனிமூன் போகணும், இந்த மாதிரிலாம் நிறைய எதிர்பார்ப்புகள், அது வானத்தையே தொடுற அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு. அந்த எதிர்பார்ப்புகள் கிடைக்காத நேரத்துல தான் மெரைட்டல் கான்ஃபிளிக்ட், அதாவது குடும்பத்துல பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தோம். தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா நிறைய பேர் இருந்தாங்க. அதே நேரத்துல என்ன, ஒரு குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் ஈஸியா வந்து சமாளிச்சுட்டு போயிருவாங்க. அந்த தம்பதிகளை கூட்டு மியூச்சுவல் கன்சல்டேஷன் பண்ணுவாங்க. அதாவது ரெண்டு பேருமே பேச வச்சு என்ன தப்பு இருக்குன்னு பார்த்து ரெண்டு பேருமே வந்து சாதாரணமா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருவாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படி இருக்கா? அப்படி இருக்கிறதுலே ஒரு கொஸ்டின் மார்க் தான். இப்ப இந்த காலத்துல எப்படின்னா மூணாவது ஆள் மூலமா தான் பிரச்சனையே உண்டாகுது. அந்த மூணாவது ஆள் யாரா வேணா இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸா கூட இருக்கலாம், உங்க பேரண்ட்ஸா இருக்கலாம், உங்க இன்லாஸா கூட இருக்கலாம். சோ அந்த மாதிரி விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது தான் இந்த ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் பத்தி டீட்டெயில நான் இந்த வீடியோ எண்ட்ல சொல்றேன். ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஸோ எதனால இந்த divorce, எதனால இந்த மன முறிவு, எதனால ரொம்ப பெரிய இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னா, எல்லாத்துக்குமே சின்ன விஷயம் தான் டிஃப்ரெண்ட். அந்த காலத்துல நம்மளுக்கு அவ்வளோ பெரிய எக்ஸ்போஷர் இல்லை, சோஷியல் மீடியா கிடையாது, இன்ஸ்டாகிராம் கிடையாது, அண்ட் ரொம்ப பெரிய பணக்காரங்களாலாம் யாருமே இல்லை. ஆனா அதே நேரத்துல இந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா அப்படி டோட்டலா different. So many exposures and எக்ஸ்பெக்டேஷன்ஸும் எக்ஸ்போஷருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் மாதிரி நான் இருக்கணும், கப்புள் விளாக்ஸ் போடணும், இந்த மாதிரி மற்றவங்களை கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்ம இந்த காலத்துல அப்படி நமக்குமே அப்படி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். மேரேஜ், நம்ம மேரேஜ் தான் பண்றோமா? இல்ல, வெட்டிங் பண்றோம். ஒரு நாளுக்காக எவ்வளோ வந்து நம்ம செலவு பண்றோம். முன்னாடியே பிரைடல் மேக்கப் என்னன்னு பாத்துடுறோம், என்ன ட்ரெஸ் போடணும்னு பாத்துடுறோம், என்னென்ன ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன மாதிரி மேக்கப் ஜுவல்ஸ் போடணும்னு பார்த்து வச்சிடுறோம். ஒரு நாள் நடக்கிற வெட்டிங்க்கு நம்ம 3 மாசம் 4 மாசம் முன்னாடியே யோசிக்க ஆரம்பிச்சிடறோம். ஆனா வாழ்நாள் ஃபுல்லா ஒருத்தவங்களோட நம்ம வாழ போறோம், அதுக்கு நம்ம ப்ரிப்பேர்டா இருக்கோமா? சோ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்க சொல்லதான் எனக்கு தெரிஞ்சது pre marital counselling. So pre marital counselling அப்படின்னா உங்க வாழ்க்கைக்கு, உங்க திருமணத்துக்கு, மெயினா உங்க திருமண வாழ்க்கைக்கு எப்படி நம்ம ஸ்மூத்தா போகலாம், எந்த மாதிரி நம்ம அனுசரிச்சு போகலாம், அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணலாம், ஸோ இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிறது தான். அந்த காலத்துல நம்ம வந்து முன்னோர்கள் வந்து சொல்லி கொடுத்தாங்க, நம்ம தாத்தா பாட்டி எல்லாருமே சொல்லி கொடுத்தாங்க, இப்படி இருமா அப்படி இருமா. ஆனா இந்த காலத்துல அப்படி கிடையாது. அவ அப்படி இருக்கா, உன் ஹஸ்பண்ட் இப்படி இல்ல, சோ அவன் ஹஸ்பண்ட் மாதிரி உன் ஹஸ்பண்ட் இருக்கணும் அப்படிங்கிற நிறைய வந்து இந்த மாதிரி டாக்ஸிக்கான தாட்ஸ் போடுறதா நிறைய பேர் இருக்காங்க. சோ இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தான் இந்த ப்ரீ மேரிட்டல் Counselling. இது வந்து பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் தான். சோ பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேரும் நம் எப்படி புரிஞ்சு இந்த வாழ்க்கையை வந்து வாழ்றது, அதுக்கப்புறம் எந்த மாதிரி ஃபினான்ஷியல் பிளானிங்கா இருக்கட்டும், பேரண்டிங்கா இருக்கட்டும், மெயினா செக்ஷுவல் ஆஸ்பெக்டா கூட இருக்கட்டும், எல்லாமே வந்து ப்ரீ மேரிட்டல் Counselling ல டிஸ்கஸ் பண்ணலாம்.
இந்த மாதிரி விஷயங்களுக்காக நிறைய ப்ரோக்ராம் பண்ணிருக்கேன். லாஸ்ட் இயர் நம்ம ஊர்ல Kayalpatnam த்துல இறுகப்பற்று அப்படின்னு நம்ம பண்ணோம். மாஷா அல்லாஹ், அது ரொம்ப பெரிய வரவேற்பு. 150 பார்ட்டிசிபென்ட் மேல ஜாயின் பண்ணாங்க. அதே மாதிரி நான் சென்னையிலேயே நிறைய ப்ரோக்ராம் பண்ணிருக்கேன். இந்த தடவை Kayalpatnam த்துல அதே மாதிரி இறுகப்பற்று 2.0 அப்படின்னு வந்து pre marital counselling, mainly focused on pre marital counselling மட்டும்தான். ஸோ இதுல வந்து கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்றது கிடையாது. கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, விவாகரத்தாகி மறு வாழ்க்கைக்கு வந்து நினைச்சிட்டு இருக்கவங்க, அப்புறம் தாய்மார்கள் எல்லாருமே, பெற்றோர்கள், 18 வயசு மேல உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி உங்க வாழ்க்கைக்கு சிறந்த ஒரு ஆலோசனையை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இதை பத்தி நிறைய ப்ரோக்ராம் பண்ணிருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இதை பத்தி உங்களுக்கு நிறைய டீடைல்ஸ் வேணும்னா என்னை இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. User name Nahla the psychologist அப்படின்னு இருக்கும். நீங்க ஃபாலோ பண்ணி உங்களுக்கு என்னென்ன டீடைல்ஸ் அதுல தேவையோ நீங்க அதை எடுத்துக்கலாம். அண்ட் ஆல்சோ வேற என்ன டீடைல்ஸ் உங்களுக்கு வேணும், இந்த ப்ரோக்ராம் பத்தி என்ன குவாரிஸ் இருந்தாலும் எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்க. பொதுவா Counselling அப்படின்னா பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் போகணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா அப்படி கிடையாது. தான் வாழ்க்கையை யாரு மேம்படுத்தணும், தன்னை யாரு மேம்படுத்தணும்னு நினைச்சாலே Counselling க்கு வந்து நம்ம போகலாம். என்னோட கேஸ்ல வரவங்க, என்னோட Counselling செஷன்ல வரவங்க எப்படின்னா மோஸ்டா divorce ஸ்டேஜ்ல வரவங்க தான் வராங்க. ஏன் divorce ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்க இருக்கணும்? இப்போ நீங்க ஒரு பாதையில போறீங்க அப்படின்னா பாதையில முள்ளு முன்னாடி கிடக்குது. சோ முள்ளு மிதிச்சதுக்கு அப்புறம் முள்ளை எடுப்போம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்களா, இல்ல முள்ளை எடுத்து போட்டுட்டு போகணும்னு நினைப்பீங்களா? அதே மாதிரிதான் Counselling உம். சோ உங்க பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து Counselling ஐ அக்சஸ் பண்ணலாம். சோ இதனால என்ன நன்மை அப்படின்னா, தனக்கு வர பிரச்சனையை முன்னாடியே நம்ம அறிஞ்சு வச்சிருப்பாங்க. சோ இதுதான் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சா இந்த பிரச்சனைக்கு எப்படி நம்ம வந்து சொல்யூஷன் கொடுக்கலாம் முன்னாடியே தம்பதிகள் ரெண்டு பேருக்குமே தெரியும். சோ இப்படி இருக்கிறதுனால மெரைட்டல் கான்ஃபிளிக்ஸ் கம்மியாகும். மெரைட்டல் கான்ஃபிளிக்ஸ் கம்மியாகிறதுனால குடும்பத்துல சந்தோஷம் இன்னுமே அதிகரிக்கும். ரெண்டு பேரும் எப்படி அனுசரிச்சு வாழலாம், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாழலாம்னு நல்லாவே தெரியும். சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் தூக்கி போட்டு அப்படியே கடந்து போயிருவாங்க. ஸோ divorce ரேட் இதனால ரொம்பவே கம்மியாகும். Counselling கிறது மோசமான விஷயம் கிடையாது. உங்களுக்கு எப்போ நிச்சயதார்த்தம் ஆகிருச்சோ, அப்படி இல்லை நிச்சயதார்த்தம் ஆகுறதுக்கு முன்னாடி கூட நீங்க Counselling சீக் பண்ணலாம். உங்களுக்கு என்ன பிடிக்கும், எந்த மாதிரி ஒரு மனிதரை பிடிக்கும், எப்படி உங்க வாழ்க்கை இருக்கணும்னு உங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்போது நீங்க ஒரு நிச்சயதார்த்தம் ஆக சொல்ல இன்னுமே கன்ஃபியூஷன் தான் ஆகும். நிச்சயதார்த்தம் ஆனாலும் சரி, ஆக முன்னாடியும் சரி, கல்யாணம் ஆனாலும் சரி, Counselling கிறது ஒரு தப்பான விஷயமே கிடையாது. உங்களை புரிஞ்சுக்கிறது, உங்க திருமண வாழ்க்கைக்கு நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க Counselling போகலாம். இன்ஷா அல்லாஹ் இறுகப்பற்று அப்படிங்கிற ப்ரோக்ராம நாங்க அரேஞ்ச் பண்றோம். Kayalpatnam த்துல பெரிய நெசவு தெருவுல இருக்க ஹமீதியா பெண்கள் தெக்கால வருகிற 28ஆம் தேதி மாலை 5 மணிக்கு இந்த ப்ரோக்ராம் நடைபெறுது. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க.
இந்த ப்ரோக்ராம்க்கு ஒரு சின்ன மினிமம் அமௌண்ட்ல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இருக்கு. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எதுக்குன்னா hall bookings, registrations and also volunteering work, இவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் நம்ம பார்க்கணுமா இல்லையா? ஸோ அவங்களுக்காக தான். ஸோ கண்டிப்பா வந்து அட்டென்ட் பண்ணுங்க. உங்க கொஸ்டின்ஸ், எல்லா கொஸ்டின்ஸ் அண்ட் சந்தேகங்கள் என்னென்ன மனசுக்குள்ள இவ்வளோ நாள் பூட்டி வச்சிருக்கீங்களோ எல்லாத்துக்குமே அதுக்கு ஆன்சர் கண்டிப்பா நான் தருவேன் இன்ஷால்லா. கண்டிப்பா வாங்க, இன்ஷால்லா நம்ம அங்க மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அவசியம் இவங்க நடத்தக்கூடிய இந்த ப்ரோக்ராம்ல வந்து நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அது ஒரு நல்ல வழிகாட்டுதலா இருக்கும்.